கண்மணிகளை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அண்ணன் ராமஸ் அவர்களுக்கு வயலோகம் ஊர் பொதுமக்கள் மற்றும் முன்னாள் மாணவர் சார்பாக பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. மருத்துவ மாணவர்கள் அழகா சிரிங்களா? அப்படியே அழகா சிரிங்க தம்பி, அப்படியே அழகா சிரிங்க. ஆனந்த பையன் அப்படியே அழகா சிரிங்க, அப்படியே ஆனந்தமா சிரிங்க.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், இங்கிட்டு வாங்க சார், ஒரு நிமிஷம் சார். நீங்க அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
மாணவர்கள் அப்படியே அழகா சிரிக்கிறாங்க. அப்படியே மருத்துவ மாணவர்கள் பயத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. தலைமை ஆசிரியர் அருமை அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்கள் சிறப்பிக்கிறார்கள். இல்லைங்க, மாணவர்கள் தட்டி தட்டி மகிழ்ச்சியில சேர்ந்து போயிட்டாங்க, வேற ஒண்ணும் இல்லை. அதெல்லாம் ஓசையெல்லாம் குறையல. நம்முடைய பள்ளியின் நிலைப்பட்ட தலைமை ஆசிரியர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்கள் இவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மருத்துவ மாணவர்களுக்கு காலச்சக்கரமான கடிகாரமும் வழங்கப்படுகிறது. எப்படி அது நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கிறது, அதே போல நீங்களும் ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றதற்காக உங்களுக்கு பாருங்க. உந்தன் வேர்வைக்கும் வெற்றிகள் பேர் வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊற வைக்குமே சொல்லுவாங்க. அது மாதிரி நதி போல ஓடிக்கொண்டி மாணவர்கள் நதி போல ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படியே. தாக்குண்டால் புழு கூட தரை விட்டு துள்ளும் சாக்கடை புழுக்களலாம் சரித்திரத்தின் சக்கரங்கள். கேள்வி கேட்காத சமுதாயம் உருப்படாது என்பார் சாக்ரடீஸ். இந்த மானுடவியலின் மகத்தான தத்துவம் என்ன என்று சொன்னால், ஏன், எதற்கு, எப்படி என்று கேள்வி கேட்க வேண்டும். அறிவார்ந்த சமுதாயத்தின் அடையாளமாக திகழ வேண்டும் என்று சொன்னால் பகுத்தறிவை நாம் பாங்குடனே பயன்படுத்த வேண்டும். அப்படி பாங்குடனே பயன்படுத்தியவர்கள் வரலாற்றிலே இடம் பிடித்திருக்கிறார்கள். அதற்கு நம்முடைய மண்ணும் இங்கே வாழக்கூடிய மனிதர்களும் சான்றாக விளங்கி.
வருகிறோம். இந்த கரவொலி என்பது மகிழ்ச்சி ஐ பெற முடியாது.
சைடில் நிப்பாட்டினா அவங்க தெரிவாங்க. சைடில் நிப்பாட்டினா அவங்க தெரிவாங்க.
அப்படியே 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 சொல்லுவாங்க. இந்த மாணவர்களை போல நீங்க என்ன வேண்டும்னாக்க மருத்துவ வருகிறோம். இந்த கரவொலி என்பது மகிழ்ச்சி ஐ பெற முடியாது.
சைடில் நிப்பாட்டினா அவங்க தெரிவாங்க. சைடில் நிப்பாட்டினா அவங்க தெரிவாங்க.
அப்படியே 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 சொல்லுவாங்க. இந்த மாணவர்களை போல நீங்க என்ன வேண்டும்னாக்க மருத்துவ
ஒரு நிமிஷம் அப்படியே.
நல்லா சிரிச்சா
ஐயா, ஒரு நிமிஷம். நல்லா ஸ்மைல் பண்ணுங்கம்மா.
பசங்க எதுவும் சிரிக்க மாட்டேங்கிறாங்க. ஆ தம்பி, கடல் சரிங்க.
அப்படியே.
எங்க இஞ்சி சொல்லுங்க, இஞ்சின்னு சொல்லுங்க, அப்படியே பண்ண தெரியும் அழகா.
ஆனால் அங்கே அந்த பிள்ளைங்களோட அந்த பசங்கள்ட்ட மட்டும் போய்ட்டு.